10 ஏக்கர் என்னுடைய பூர்வீக சொத்தில் வந்து பிரதானமாக வந்து சந்தன மரம் வச்சுருக்கோம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3000 சந்தன மரம் இருக்குது. அதில் வந்து ஊடு பயிராக மலைவேம்பு, ஈட்டி, செம்மரம், அப்புறம் வந்து குமிழி தேக்கு, படாக்கு, மற்ற மரங்களும் வச்சுருக்குறோம். இது வந்து என்னென்னா, இப்போ நான் விவசாயம் பண்ணி அதில் வந்து நான் சம்பாதிக்கிறத விட பின்னாடி வந்து என்னுடைய சன்னதிகளுக்கு ஒரு 20 வருஷம் கழித்து ஒரு பல கோடி ரூபாய் சொத்து வந்து நான் காப்பாற்றிட்டு வந்துட்டுருக்கேன். அது களை மட்டும் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 முறை களை எடுப்போம், அந்த செடியை சுற்றிடும். அவ்வளோதான் எனக்கு செலவை தவிர மீதி எந்த செலவும் எனக்கு கிடையாது. இதை ஈஷா வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு நன்மையை செஞ்சுருக்குன்ட்டு நான் மனதார ஈசாவை வாழ்த்துறேன். வணக்கம், என் பெயர் முருகேசன். நான் தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் நாகனூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் ஒரு கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தில் செயலாளராக பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு சொந்தமாக பூர்வீக சொத்து ஒரு 10 ஏக்கர் நிலம் உள்ளது. இதில் பல ஆண்டுகளாக நான் விவசாயம் செய்து வந்தேன். நிலக்கடலை, நெல் மற்றும் மானாவாரி பயிர்களெல்லாம் பயிரிட்டு வந்தேன். ஆனால் சமீப காலமாக கூலி ஆட்களின் பற்றாக்குறையாக எந்த விவசாயமும் சரியாக என்னால் செய்ய முடியவில்லை, எந்த லாபமும் ஈட்ட முடியவில்லை. அதன் பிறகு ஈசாவிலிருந்து ஒரு செய்தி கேட்டு அவர்களை, அந்த அலுவலர்களை தொடர்பு கொண்டேன். அவர்கள் இந்த மரப்பயிர் பற்றி எனக்கு விளக்கமாக எடுத்து கூறினார்கள். நான் ஈஷா நடத்திய பல கூட்டங்களுக்கு சென்று அந்த மரப்பயிர் பற்றி, மரப்பயிரினுடைய இது லாபம் என்ன, அதனுடைய வளர்ச்சி என்ன, அது என்னன்றதை பற்றி எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா வந்து அதுக்கு முயற்சி பண்ணி பூராமே வந்து மரப்பயிர் வைக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். இந்த 10 ஏக்கர் என்னுடைய பூர்வீக சொத்தில் வந்து பிரதானமாக வந்து சந்தன மரம் வச்சுருக்கோம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு 3000 சந்தன மரம் இருக்குது. அதில் வந்து ஊடு பயிராக மலைவேம்பு, ஈட்டி, செம்மரம், அப்புறம் வந்து குமிழி தேக்கு, படாக்கு, மற்ற மரங்களும் வச்சுருக்குறோம். அதில் வந்து பல வகைகள் மரங்களும் இருக்குது. அந்த பல வகை மரம் வந்து மா, எலுமிச்சை இந்த பயிர்களெல்லாம் வந்து நான் ஊடு பயிராக வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா, இப்போ நான் விவசாயம் பண்ணி அதில் வந்து நான் சம்பாதிக்கிறத விட பின்னாடி வந்து என்னுடைய சன்னதிகளுக்கு ஒரு 20 வருஷம் கழித்து ஒரு பல கோடி ரூபாய் சொத்து வந்து நான் காப்பாற்றிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போதைக்கு 20 வருஷம் வரையும் நம்ம காத்துட்டுக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி ஒரு பண்ணை போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போ வெள்ளாட்டு கெடா வாங்கி அதை வந்து சின்ன குட்டியாக வாங்கி அதை ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம் வளர்த்தி கொண்டு போய் சந்தையில் கொடுப்போம். இங்கேயும் வந்து நிறையா வந்து கடைக்காரரோ இல்லை வியாபாரிங்களோ வந்து வாங்கிக்குவாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து செம்பரியாட்டு கெடாயும் வச்சுருக்கேன், அதுவும் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அது இல்லாமல் எரம கெடா வந்து ஒரு 6 கெடா இருக்குது. மாடு வந்து ஒரு 6 மாடு இருக்குது, அது பால் கறந்துட்டுருக்கு. இப்போ 2 மாடு கறந்துட்டுருக்கு. அது ஓரளவுக்கு எனக்கு அன்றாட செலவுகளுக்கோ இல்லை இருக்கிற லேபருங்களுக்கு எனக்கு கூலியாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் கோழி, நாட்டுக்கோழி போடலான்ட்டு இப்போ பண்ணை போட்டுருக்கேன். இப்போ ஒரு 10 கோழி இருக்குது. அது வந்து பெரிய லெவலில் செய்யலான்னுட்டு பண்ணை போட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் இப்போ அந்த பொங்கலுக்கு வந்து அந்த வெள்ளாட்டு கடாய்களை கொண்டு போய் சந்தையில் விற்பனை செஞ்சேன். எனக்கு ஏறத்தாழ ஒரு கெடாவுக்கு வந்து ஒரு 3000லேருந்து 3500 ரூபாய் லாபம் கிடைச்சிது. ஒரு 30 கெடா வந்து கொண்டு போய் சந்தையில் விற்றேன். அது மீதிக்கிறது இன்னும் இப்போ சின்ன கடான்றதுனால அது அப்படியே இன்னும் வளர்ச்சியில் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் எனக்கு என்னென்னா, அந்த ஈசாவினுடைய என்னுடைய வரப்பிரசாதம் வெறும் 3 ரூபாய்க்கு இந்த கன்றுகளெல்லாம் எனக்கு வந்து கொடுத்தாங்க. இது இப்படிலாம் பராமரிக்கணும், இப்படி வந்து குழி எடுக்கணும், இப்படி நடணும், இப்படி தண்ணி இப்படி பாய்ச்சணும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு முறை என்னுடைய தோட்டத்தெல்லாம் வந்து விசிட் பண்ணி அது எங்களுக்கு வந்து தேவையான அறிவுரைகள்லாம் வழங்கினாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப, ஏன்னா இது ஒரு புது வகையான பயிர்ன்றதுனால எங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்களுக்கு எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளெல்லாம் கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு 20 வருஷம் கழித்து நான் கடலக்காய், நிலக்கடலையோ இல்லை நெல்லோ இதெல்லாம் போட்டால் கூட நான் 20 வருஷம் கழித்து எந்த காசுமே என்னால் பார்க்க முடியாது. அதுக்கு வாங்கினதே கூலியோ மற்றது செலவுக்கு தான் எனக்கு சரியாக இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து அதை அனுபவிக்கலனாலும் என்னுடைய சன்னதிகள் ஒரு 20 வருஷம் கழித்து ஒரு பல கோடி ரூபாயை வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு வருமானத்தை நம்ம ஈட்டி வச்சுருக்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த 10 ஏக்கரா நிலமும் வந்து இந்த மாதிரி மர வகைகள் வச்சதுனால எனக்கு அந்த ஆடு மாடுகள்லாம் வந்து உள்ளார விட்டு அதை மேய்க்கிறதுக்கோ இல்லை அதுக்கு தேவையான தீவனங்களெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கோ எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது இந்த மாதிரி மரங்களெல்லாம் எந்த ஆடு மாடு எருமையெல்லாம் வந்து சாப்பிட்றதில்ல. அதனால் அது பாட்டுக்கு புல்லு வகைகளை மேய்ஞ்சிக்கிட்டு உள்ளார தோட்டத்தில் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். எனக்கு சுற்றிலும் வந்து நான் ஃபென்சிங் வேலி போட்டு விட்ருக்கேன். உள்ளே ஓட்டி விட்டோங்கன்னா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு வந்துடும். தண்ணி பாட்டுக்கு தண்ணி வச்சுருவோம். மீதி வந்து இதுக்கு தேவையான தீவனங்களை வந்து இப்போ நானே தயாரிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரைஸ் மில் மாதிரி இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது தேவையான அந்த கருக்கா நெல், இந்த மக்காச்சோளம் இதெல்லாம் வாங்கி இங்கேயே அரைச்சி நமக்கு தேவையான ஆடு மாடு கோழிகளுக்கு போடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து இப்போ இந்த 10 ஏக்கராவும் நான் ஒருத்தனையாக தான் நிர்வாகம் பண்ணுறேன். யாரும் இந்த லேபருங்கெல்லாம் இங்கே பக்கம் கூட வரமாட்டாங்க. அவங்கெல்லாம் பண்ணையோடு சரி, அதுக்கு தண்ணி பாய்க்கிறதோ அது என்ன பண்ணுறதோ செய்கிறதோ எல்லாம் நான் கேட் வால் வச்சு பூரா எல்லாம் சொட்டு நீர் பைப்பு போட்டு பண்ணிக்கிறோம். அது களை மட்டும் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 முறை களை எடுப்போம், அந்த செடியை சுற்றிடும். அவ்வளோதான் எனக்கு செலவை தவிர மீதி எந்த செலவும் எனக்கு கிடையாது. இது ஈஷா வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு நன்மையை செஞ்சுருக்குன்ட்டு நான் மனதார ஈசாவை வாழ்த்துறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.